இப்ப இந்த அளவுக்கு வந்துட்டு உங்க த்ரோட்ட வந்து எஃபோர்ட் எடுத்து பண்றீங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பின் விளைவுகள் இருந்துச்சா அதுல?
பின் விளைவுகளா? விளைவுகள் ஃபுல்லா பின்னாடி தான் வரும்.
இல்ல. <laughs> என்ன நடந்துச்சு அப்படி?
இல்ல, இல்ல. ஜெனரலாவே இது ஆகும். இப்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு, மூணு நாளைக்கு பேச முடியாது.
ம். ம். ம்.
தொண்டை டோட்டலா ஆஃப் ஆயிடும்.
ம்.
அந்த மாரிலாம் ஆகும்.
ம். ஆக்சுவலா இன்னொரு இன்டர்வியூ நான் பார்த்திருந்தேன். நம்ம chiththa மூவிக்கே வந்து நீங்க பண்ணிட்டு அந்த மாரி.
ஆமா.
அது ஆக்சுவலா எதனால அப்படி ஆச்சு அது?
இல்ல அது என்னன்னா, சி அ நாங்க வந்து இப்ப அழுது கண்ணீர் விட்டு அழுதா தான் ஒரு சீன் ரெக்கார்ட் பண்ணணுன்ட்டு இல்ல.
ம்.
டூ பி வெரி ஃபிராங்க்.
ம்.
அதே மாதிரி சிரிக்கிறதும் வந்துட்டு நம்ம போய் ஒரு ஓரமா உட்கார்ந்து சிரிச்சு, சிரிச்சு, சிரிச்சு அப்புறம் வந்து உட்கார்ந்து சிரிக்கிறது இல்ல. இன்டென்ஸான சீன்ஸுமே வந்துட்டு மூடெல்லாம் செட் பண்ணி அப்புறம் வந்து பேசுறது இல்ல.
ம்.
நாங்க பார்ப்போம், அந்த கேரக்டர உள்வாங்கிப்போம். சரி இது இப்படி பேசுது. நம்ம எப்படி பேசினா நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பேசி நாங்க பேசி பார்த்துட்டு அத அப்படியே ப்ரொ ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோம். ஆம் ஆனா டைரக்டர் சார் என்ன சொல்ட்டாங்க, எங்களுக்கு அப்படி வேண்டாம். நேச்சுரலா இருக்கணும் கீர்த்தி.
ம்.
அதனால நான் பேசி காமிச்சேன். நாங்க ஜெனரலா எப்படி அப்படிலாம் பேசும்போது அந்த சவுண்ட் வந்துடும்.
ஓகே. ம். ம்.
எங்களுக்கு சார் சொன்னாரு, இல்ல எனக்கு வந்து நிஜமாவே அழுது முடிச்சா என்ன என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இதுல நடக்கும் பாடியில.
ம். ம்.
அ விசும்பல் இருக்கும், மூக்கு அடைச்சிடும், பேச முடியாது, லேக் ஆஃப் பிரெத் இருக்கும், டயர்ட் ஆயிருப்போம்.
ம். ம். ம்.
இது எல்லாமே எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ரொம்ப அழுதா மூக்குல இருந்து அந்த ஃப்ளூயிட் வரும்.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ஜெனரலா நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது அதெல்லாம் ஆகாது.
ஓகே.
நாங்க வந்து அழுது ஸ்விட்ச் போட்ட மாதிரி அழுவோம்னா அழுவோம்.
ம்.
சிரின்னா சிரிப்போம். ஸோ இந்த ஸ்விட்ச் எங்களுக்கு ஈஸி. பட் அவங்க கிரியேட்டர்ஸ்க்கு வந்து வேற எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
ஓகே. ம்.
ஸோ இல்ல எங்களுக்கு ரொம்ப அது நேச்சுரலா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால, ஓகே அந்த மூ மூக்குல இருந்து அந்த கரகர சவுண்ட் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, நீங்க கண்ணுல கிளிசரின் ஊத்திட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
கிளிசரின் வந்து ஒர்க் ஆகல டு பி வெரி ஃப்ராங்க். கண்ணுல இருந்து தண்ணியும் வரல.
கிளிசரின் போட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகலைங்களா?
ஆ கண்ணுல இருந்து தண்ணியும் வரல.
ஓகே.
ட்ரையா இருந்திருக்கும் மேபி.